என் மேல உனக்கு அவ்வளோ ஆசையா? நல்ல வேளை முள் மனம் உடையல. வெட்டுற மரம் தான் கொட்டுற மழைக்கு காரணம். உங்களை எல்லாம் ஆண்டவன் தான் காப்பாற்றணும். உன்னை கல்லடிப்பட்ட எனக்கே இவ்வளோ வலிக்குதுன்னா அதை எடுத்து வீசின உன் கைக்கு எவ்வளோ வலிக்கும்?
விடுங்க baba, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஊர்ல குதிரையை காணும்னா கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்க. எவன் பொய் சொன்னாலும் அவன் வாயாலே உண்மையை ஒத்துக்க வைக்கிறீங்க. இந்த கல்குவாரிக்கு வந்து உங்க குடலை வெளியே எடுத்து போட்டு கழுவி காய வச்சு உள்ள எடுத்து போட்டுக்கிறீங்க. நீங்க யார் என்னன்னு எனக்கு தெரியணும்.
நான் யாருன்னு உனக்கு தெரிய வைக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
இந்த சிரிச்சு மழுப்புறவெல்லாம் எனக்கு வேண்டாம். அங்க முள்ளு குத்துனதுக்கு முள்ளோட முனை உடையக்கூடாதுன்னு சட்டையே கிழிச்சுட்டு வந்திருக்கீங்க. இப்ப நீங்க உண்மையை சொல்லல, இந்த ஒரு மரம் மட்டும் இல்ல, இந்த மலையை சுத்தி இருக்க மொத்த காட்டையும் அழிச்சிருவேன் நானு.
நான் யாருன்னு உனக்கு தெரியணும். சுத்தி பாரு. ஆண்டவன் உங்களை காப்பாற்றுவார். அல்லாஹ் மாலிக். அதை எடுத்துட்டு வாங்க.
ஏய்,
அம்மா, அம்மா வலிக்குதுமா,
கொஞ்சம் பொறுத்துக்கோமா, கொஞ்சம் பொறுத்துக்கோ தாயி,
இந்தாங்க baba.
அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன்.
baba இந்தாங்க.
கொடுங்க கொடுங்க, அங்க அங்க வைங்க.
கொஞ்சம் பொறுத்துக்கோமா, எல்லாம் சரியாயிடும்.
வலி உயிர் போற மாதிரி இருக்குமா.
baba நீங்க தோத்துட்டீங்களே.
நீங்கெல்லாம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் நான் தோத்துக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப வலிக்குதுமா, முடியலமா.
கொஞ்சம் பொறுத்துக்கோமா, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
baba உங்களுக்கு விட்டு கொடுக்குறேன்.
விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை.
ஐயோ, வலி உயிர் போற மாதிரி இருக்குமா.
நான் என்ன பண்ணுவேன்?
ஆடுங்க.
ஐயா,
வழியில இவ்வளோ துடிக்கிறாளே. ஐயோ, கொஞ்சம் பொறுத்துக்கோமா, கொஞ்சம் பொறுத்துக்கோமா.
baba, baba,
அம்மா
ஏய் என்கிட்ட குடுறா கோலிய.
இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்கோமா. ஐயோ,
baba.
என்னடி வலிக்கலையா?
அம்மா வலியே இல்லம்மா.
என்ன சொல்ற?
ஐயோ, பனிக்கூட வேற உடைஞ்சு போச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
வலிக்கலமா,
வலிக்கலையா? என்ன சொல்ற, வலிக்கலையா?
வலிக்கலமா, வலிக்கவே இல்ல, வலிக்கலமா,
ஐயோ, வலிச்சாதாண்டி குழந்தை பிறக்கும். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? எந்திரி, மெதுவா வா, உள்ள வா, மெதுவா வா. என்னடி சொல்ற, சுத்தமாவே வலி இல்லையா?
சுத்தமா வலியே இல்லம்மா.
இந்த கஷாயத்தையாவது குடிடி, வலிக்குதான்னு பாப்போம். என்னடி ஆச்சரியமா இருக்கு, உனக்கு வலியே இல்லாம குழந்தை பிறந்துருச்சு.
அல்லாஹ் மாலிக். குழந்தைய ஏன் இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
எப்ப பார்த்தாலும் ஒரே விளையாட்டு புத்தியா இருக்கிறான் baba.
இதை பாரு தம்பி, நீ ஒழுங்கா படிச்சேன்னா உன்கிட்ட 10 பேர் கையை கட்டி நிற்பாங்க. நீ ஒழுங்கா படிக்கலன்னு வச்சுக்க, நீ 10 பேர்கிட்ட கையை கட்டி நிற்க வேண்டியது இருக்கும். புரியுதா?
இந்த முட்டா பைய மவனுக்கு படிப்ப மண்டையிலே ஏறலையே baba.
நீ ஏன் முட்டா பையன் மவன் சொன்னா அவனுக்கு படிப்பு எப்படியா வரும்?
அதனாலதான் baba ஒரு 7-8 எரும மாட்டை வாங்கி கொடுத்தா அப்படி போய் மேய்ச்சிட்டு வாடான்னு சொன்னா 7-8 எரும மாட்டை நான் மட்டும் எப்படி தனியா போய் மேய்ப்பேன், என்னையும் கூட சேர்ந்து வான்னு கூப்பிடுறான் baba.
அறிவாத்தான் பேசியிருக்கான். நல்லா படிக்க வை, கணக்கு பிள்ளை ஆயிடுவான்.
சரி baba.
baba, baba,
அம்மா, baba பாபான்னு புலம்புனா baba இங்க வந்துடவா போறாரு? அவர் துவாரகமாயில இருப்பாருமா. பாபாவை பாக்குற பிராப்தம் இருந்தா கண்டிப்பா baba இங்க நேர்ல வந்துருவாருமா.
baba. இல்லப்பா, அவரை பார்க்காம என் கண்ணு மூடாத. baba,
என்னாச்சுமா?
baba, baba,
அம்மா, baba,
பாயாஜிமா,
baba, வந்துட்டீங்களா baba? இந்த ஏழையோட ஆசையை நிறைவேற்ற வந்துட்டீங்களா? உங்க கூடவே இருக்கிற மாதிரி ஒரு வரத்தை கொடுங்க baba.
பாயாஜிமா,
baba,
நான் இந்த பூமியில் அவதரிக்கும் ஒவ்வொரு ஜென்மத்திலும் நீங்கள் என் வயிற்று பசியை போக்கியதால் இனி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு ஜென்மத்திலும் உங்கள் வயிற்றில் நான் பிள்ளையாக பிறப்பேன் தாயே.
baba, போதும் baba, இது போதும் எனக்கு. baba, baba,
தாட்சயா, அந்த தண்ணீரை எடு.
baba.
baba, baba.
கா மாலிக் ஏக் ஹை.
அம்மா, என்னை விட்டு போயிட்டியம்மா, என்னை விட்டு போயிட்டியம்மா. இனி எனக்கு யாருமா இருக்கிறா?
தாட்சயா,
baba,
தாட்சயா, அழாதே. பிறப்பும் இறப்பும் தெய்வீகத்தனமானது. உன் தாய் சரீரத்தால் உன்னை விட்டு விலகியிருக்கலாம். ஆனால் ஆத்மாவுக்கு இறப்பும் இல்லை, அழிவும் இல்லை. ஆத்மா என்றும் சிரஞ்சீவியானது. அதுதான் உண்மை.
baba,
அல்லாஹ் மாலிக்,
ஏன் baba புகை இப்படி இழுத்து இழுத்து உடம்ப கெடுத்துக்கிறீங்க?
அல்லாஹ் மாலிக். உங்க பாவங்களோட சேர்த்து எல்லா புகையும் நான் மட்டும் இழுத்துக்கிறேன். நீங்க யாரும் இந்த புகையை இழுத்து உங்க உடம்ப கெடுத்துக்க வேண்டாம். எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் இறைவன் வசிக்கிறான். <laughs> எங்க தாட்சாயவை காணோம்?
பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வர போயிருக்காரு baba. என்ன யோசனை baba?
நாளைக்கு என்ன நாள்?
அக்டோபர் 15 baba.
அக்டோபர் 15. நாளை நம்மையும் இந்த பூமியையும் விட்டு தாட்சாயா பிரிய போகிறான்.
என்ன baba சொல்றீங்க?
ஆமாம், இது அவனுக்கு தெரிய வேண்டாம். அவனுடைய விதி முடியும் நேரம் வந்துவிட்டது. அவனை காப்பாற்ற இனி யாராலும் முடியாது. இதுதான் இயற்கை. இதை நீங்கள் யாரும் தாட்சாயாவிடம் சொல்ல வேண்டாம்.
சரிங்க baba.
வாருங்கள், போகலாம்.
baba, baba, பூந்தோட்டத்துக்கு போயிருந்தேன். கடைசியா ஒரு பூ தான் பூத்திருந்தது. அந்த பூவையும் பறிச்சு கொண்டாந்து பூஜையில வச்சுட்டேன் baba. பழத்தோட்டத்துக்கு போயிருந்தேன். அங்கேயும் கடைசியா ஒரே ஒரு பழம் தான் இருந்தது. அதையும் பூஜையில வச்சுட்டேன் baba.
தாட்சாயா, தாட்சாயா, இவர்களை அழைத்து கொண்டு போய் இருப்பதை வைத்துக்கொண்டு நாளைக்கு தேவையான பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்.
baba,
நான் வருகிறேன்.
சரி baba.
ஏன் தாட்சையா இப்படி இருமுற?
பாழா போன இரும பாடா படுத்துதுப்பா. வலி உசுறு போகுதுப்பா. செத்துலாம் போல இருக்குப்பா.
baba, உங்க கல்லுன்னு தெரியாம கை தவறி கீழே விழுந்து உடஞ்சிருச்சு baba.
செங்கல் உடையும் நேரம் வந்தது, உடைந்து விட்டது.
baba, எனக்கு இருமல் குணமாயிருச்சு baba. baba, ஏன் நோயை நீங்க ஏத்துக்கிட்டீங்களா baba? baba,
தாட்சாயா,
baba.
இந்த எலும்பு குட்டை விட்டு தான் நான் செல்கிறேனே தவிர உங்களை விட்டு நான் செல்ல மாட்டேன். உரிமையோடு என்னை கூப்பிடுபவர்களுக்கு என் சமாதியில் இருந்து குரல் கொடுப்பேன். ஐம்புலன்களையும் அடக்கி தியானம் செய்பவர்களுக்கு நான் அருள் புரிவேன். பக்தி விசுவாசத்தோடு என் சன்னதிக்கு வருகிறவர்கள் என்னோடு கலந்து விடுவார்கள். அவர்களை நான் நிழலாக தொடர்ந்து காப்பாற்றுவேன். எனக்காக யாரும் வேதனைப்படாதீர்கள். நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழுங்கள். அந்த சூரியன் சந்திரன் இருக்கும் வரை என் கண்ணின் இமை போல் உங்கள் எல்லோரையும் காப்பாற்றுவேன். மாலிக் சப்கா.
baba, பாபாவை தூக்குங்க, நம்ம மத வழக்கப்படி அடக்கம் பண்ணுவோம்.
இல்ல இல்ல, எங்க மத வழக்கப்படி தான் அடக்கம் பண்ணணும்.
நிறுத்துங்க. மனிதனை ஒழுங்குபடுத்தவே மதங்கள் பிறந்தன. அந்த மதத்தை தங்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்தி வெட்டிக்கிட்டும் குத்திக்கிட்டும் பல பேர் மாண்டு போறாங்க. நான் இந்துவா முஸ்லிமா? உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், நான் எம்மதம் என்று. முக்திக்கு பின் எல்லோரும் இறைவனடியே. <laughs> இனி ஒரு உயிர் கூட மதத்தால் மாண்டுவிடக் கூடாது. உங்கள் கூடவே நான் இருந்து உங்களை நான் காக்கிறேன். சப்கா மாலிக் ஏக் ஹை.
சாமி, எல்லாம் தெளிவா புரிஞ்சிருச்சு சாமி.
உடனே பாபாக்கு கோயில் கட்டு. பக்தரோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக தான் baba அவதாரம். உன் ஆசை நிறைவேறும். baba அருள் உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் baba பார்த்துப்பார். தைரியமா போ. ம்.
ஏத்துங்க மெதுவா.
ஏய், எவன் எங்க கோயில் கட்டுறது?
ஏய் baba,
எதுடா baba? போட்டோடா.
யோ, இதுல baba இருக்காருயா.
எங்கடா baba? baba இருக்காரன் பாப்போம்டா.
சார், சிமெண்ட் லோடு வந்துச்சு, 50 மூட்டை இறக்கட்டும் சார்.
ஓகே.
பாம்பு கடிச்சிருச்சு, பாம்பு கடிச்சிருச்சு. நான் யார் யாரெல்லாம் கொன்னனோ
சார், என்னாச்சு சார்?
அவங்க எல்லாம் என்ன கூப்பிடுறாங்க. நான் நரகத்துக்கு போயிட்டு இருக்கேன். இனிமே என்னை யாராலே காப்பாற்ற முடியாது.
உங்களை காப்பாத்துறதுக்கு baba தயாரா இருக்காரு.
baba மட்டும் என்னை காப்பாத்திட்டா பாபாவுக்கு இந்த கோவில் கட்டுற எல்லா செலவையும் நானே ஏத்துக்கிறேன். நான் இது வரைக்கும் செஞ்ச தவறுக்கு தண்டனையா ஏத்துக்கிறேன்.
சாய்ராம், பயப்படாதீங்க சாய்ராம், baba இருக்கார் சாய்ராம், பயப்படாதீங்க, பயப்படாதீங்க சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
சார், baba காலை கெட்டியா புடிச்சுக்குங்க. உங்க உடம்புல இருக்கிற விஷத்தெல்லாம் baba எடுத்துக்குவாரு. baba காலை புடிச்சுக்குங்க.
புடிங்க சாய்ராம், புடிங்க, புடிங்க, புடிங்க சாய்ராம், புடிங்க. ஓம் சாயி நமோ நமோ, ஸ்ரீ சாயி நமோ நமோ, ஜெய ஜெய சாயி நமோ நமோ, சத்குரு சாயி நமோ நமோ. ஓம் சாயி நமோ நமோ, ஸ்ரீ சாயி நமோ நமோ, ஓம் சாயி நமோ நமோ, ஸ்ரீ சாயி நமோ நமோ, ஓம் சாயி நமோ நமோ, ஸ்ரீ சாயி நமோ நமோ. ஓம் சாயி நமோ நமக, ஓம் சாயி நமோ நமக, ஓம் சாயி நமோ நமக.
சாய்ராம். baba, விஷக்கல்ல விஷத்தை எடுக்கிறது கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உங்க ரூபத்துல வெறும் கல்லையே விஷத்தை எடுத்திருக்கீங்க. இல்ல baba, இல்ல, நீங்க பாம்பு விஷத்தை மட்டும் எடுக்கல. எனக்குள்ள இருந்த கெட்ட எண்ணம், அடுத்தவ சொத்தை அடிச்சு பறிச்ச மிருக குணம், கொலகார புத்தி எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்க baba. இனி எனக்கு எல்லாமே நீங்க தான் baba. ஸ்ரீ, பாபாவுக்கு கோயிலை நல்லா கட்டு. அதுக்குண்டான ஒட்டுமொத்த செலவையை நான் பாத்துக்கிறேன். இங்க மட்டும் இல்ல, தெருவுக்கு தெரு பாபாவோட புகழ பரப்பணும். நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்க போறேன். baba, உங்களை மாதிரியே என் மனசு வெள்ளையாயிடுச்சு. நீங்களும் உங்க மனசை தூய்மையா வச்சுக்கோங்க. உங்க மனசுக்குள்ள baba குடிவர போறாரு, குடிவர போறாரு.
பல வருடங்களுக்கு அப்புறம் தான் செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வந்த எஸ்கேஆர் இப்ப எப்படி இருக்காருன்னு நம்ம பார்க்கலாமா?
வணக்கம் சாய்ராம்.
சாய்ராம். பாபாவுக்கு நீங்க கோவில் கட்டுங்க, உங்களுக்கு அந்த அனுகிரகம் வந்திருக்கு. பாபாவுக்கு யாரும் நினைச்ச உடனே கோயில் கட்ட முடியாது. அவருடைய அனுகிரகம் இருந்தாதான் கட்ட முடியும். இனிமேல உங்க குடும்பம் தழைக்கும், உங்க சந்ததி நல்லா இருக்கும். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். இப்ப நான் ஏன் இந்த மலை மேல ஏறுறேன்னா அதுக்கு காரணமும் baba தான். பாபாவுடைய புகழ என்னால முடிஞ்ச வரைக்கும் ஊர் பூரா பரப்பிட்டேன். இந்த மலை மேலையும் பாபாக்கு ஒரு கோயிலை கட்டி அவருடைய புகழை மேன்மேல பரப்ப போறேன். baba கிட்ட நீங்க எதுவும் கேட்கவே வேண்டாம். அவரை நினைச்சா போதும். உங்க தேவையை அறிஞ்ச அபூர்வ மகான் baba. உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுதுன்னா baba நாமத்தை உங்களை அறியாமலே சாய்ராம் சாய்ராம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. பாபாவே சக்தியின் உருவம், மகாலட்சுமியின் வடிவம். சிவன், பிரம்மன், விஷ்ணு மூன்றுமே ஒன்றிணைஞ்ச சக்தியின் ரூபம். என்னடா அப்படி தெரிஞ்சவன் இப்படி பேசுறானேன்னு பாக்குறீங்களா? என்ன baba பார்த்துட்டாரு, நான் பக்குவம் ஆயிட்டேன். எல்லாமே அபூர்வ மகான் மகிமை.